வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரெயில் நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு எழுநூற்று நாற்பத்தி ஒன்று செகண்ட் ட்ரை நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஆறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ட்ரைல் நம்பரை வச்சு கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா இல்லாட்டி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசன்ட் நூற்றி முப்பத்தி மூணு ஏழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு நம்ம பிசி பெஸ்ட்டு போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்தோம்னா கண்டிப்பாக வரதுக்குற வாய்ப்பு இருக்குது திரும்பவும் ரிப்பீட்டடாக ஏழா நம்பர் வரும்னு சொன்னேன் அதே மாதிரி ஏழா நம்பர் வந்துச்சு ஆனால் என்னன்னா ஏ போர்டில் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு நம்ம வந்து பிசியில் கொடுத்துருந்தோம் ஓகேங்களா ஓகே ஃபிரண்ட்ஸ் நீங்கள் என்ன பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் நான் ஏழா நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் ஆனால் இன்றைக்கி ரிசல்ட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஓகேங்களா வந்தது வந்து ஏ போலில் வந்துருக்கு நான் பி போலில் டார்கெட் பண்ணிவிட்டேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இதில் வந்து ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து ஏழா நம்பர் தான் அதிகபட்சமாக மேட்ச் பண்ணியிருந்தோம் எண்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு எழுபத்தி மூணு எழுபத்தி எட்டுன்னு சொல்லிட்டு ஏழாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் வந்து எதுவுமே நமக்கு செட் ஆகலை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு பொறுத்த பொறுத்தவரையும் பார்க்கும்போது நமக்கு ஏழு அஞ்சு தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு ஏழாம் நம்பர் வந்துருச்சு கொடுத்த நம்பர் வந்துருச்சு ஆனால் என்னென்னா நான் பி போர்டில் கொடுத்துருந்தேன் பிசியில் அது ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டர் தமிழாக கேரளா ஆற்றி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்னியாக எழுநூத்தி ஒன்பது டிராவல கெஸ்ஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான பிரஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டனோ அந்த பட்டனும் மறக்காமல் அமைத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமல் மொபைலுக்கு வந்துடும் ஓகேங்களா அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பெண்டிங் டேர்க்கிட்ட பார்த்துடலாம் ஏ போல் மூணு வந்து இருபத்தெட்டு நாள் அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள் எட்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு பீபோவில் எட்டு வந்து எண்பத்தி ஒரு நாள் ஏழு வந்து முப்பத்தொம்போது நாள் ரெண்டு வந்து பத்தொம்பது நாள் சைபர் வந்து பதினாறு நாள் ஆகுது பீபோலாம் மறுபடியும் ஒரு ஏழு அல்லது ரெண்டு சி போர்டில் ரெண்டு வந்து இருபத்தொம்பது நாள் மூணு வந்து பதினேழு நாள் ஆகுது சி போர்ட்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டாக்டர் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏ ஏசி நம்பர்ஸ் பார்த்துலாம் இருபத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாற்பத்தேழு நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்து ஒரு வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தவங்க வாய்ப்புகள் இருக்குது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெசிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கெசிங்கிங்க மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் ஸோ இங்கே மை டார்கெட்டில் இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தொம்போது தொண்ணூற்றி பத்து எல்லாம் இந்த டார்கெட்டை நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்க வந்துச்சு நான் லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்துட்டு எப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும் தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பார்த்து தான் இன்றைக்கியான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு திரும்பவும் ஏழாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லைனா அது பவர் ரெண்டாம் நம்பர் வாய்ப்பு வாய்ப்பிருக்கு ஆள் போல் நம்ம எடுத்து எப்படி எடுத்தாலும் ஏழு அதுக்கு பவர் ரெண்டு தான் மேட்ச் ஆகுது எல்லா இடத்துலையுமே ஸோ உங்களுக்கு வருது அப்படிங்கிறத பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராத உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் என்னோடய ஸ்டாங் கெஸிங்கும் கூட ஸோ உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெஸி மட்டுந்தான் ஓகேங்களா ஸோ அதனால் உங்கள் கணக்கில் வருதாக செக் பண்ணி லிமிட்டாக ட்ரை பண்ணி வெட்டி பெற்றுக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎஸ்சியில் இன்றைக்கி நம்ம கூடிய எண்களை பார்த்தோம் அதெல்லாம் ஒன்பதாம் நம்பர் எடுத்திருக்கோம் அது ஒரு பவர் நாலாம் நம்பர் எடுத்துக்கிறோம் நாலு ஒன்பது தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது பவரில் மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுது தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு திட்டு பிசியில் கொடுக்குறோம் போர்டு ஒரு வெட்டி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலு ஒன்பது கொடுக்குறேன் ஓகேங்களா உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் நானூற்றி இருபத்தி ஏழு எண்ணூற்றி இருபத்தி நாலு எட்நூற்றி இருபத்தொம்போது எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி எழுபத்திரெண்டு நான் எட்நூத்தி எழுபத்தி நாலு எட்நூத்தி எழுபத்தொம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு எட்நூத்தி நாற்பத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது இரநூத்தி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தெட்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படினு சொல்லி கொடுத்துருக்கோம் இதில் வந்து பி ஈசி பாஸ் ஆகலாம் த்ரீ டிஜிட் போட்டு கிடைக்கலாம் உங்க கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஹார்ட் ஒர்க் நோபல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஹார்ட் நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பரா சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கணும் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ